பெண் பிள்ளைகளுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல கல்லூரி, நல்ல படிப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் நாம் தர வேண்டும் என்பது நம்முடைய முதன்மை நோக்கம். மாணவர்கள் அவ்வப்பொழுது பள்ளிவாயில்களிலும் பல பயான்களிலும் இஸ்லாத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் அத்தகைய வாயில்கள் பெண் பிள்ளைகளுக்கு இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆக அவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கல்விக்கும் நாம் ஒரு வழிகாட்டல் கொடுக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் ஜமாத் இஸ்லாமியின் இந்த கல்லூரி ஏற்பாடு செய்திருக்கின்றது. அத்துடன் 10ஆம் வகுப்பு படித்த இந்த மாணவிகள் இந்த 3 ஆண்டுகளில் NIOS National Institute of Open Schooling மூலமாக 12வது +1 +2 முடித்து விடுவார்கள். அடுத்தபடியாக 3 டிப்ளமா கோர்சஸும் அவர்கள் படிப்பார்கள். இத்துடன் ஒரு மிக சிறந்த இஸ்லாமிய ஞானத்தை பெற்ற ஆலிமாவாக அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த கல்லூரியிலிருந்து அவர்கள் பயிற்சி பெறுவார்கள். இப்பொழுது முதல் வருடத்தில் 26 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் இது துவக்கம்தான். 3 ஆண்டுகளுடைய இந்த கோர்ஸிலே நாம் அடுத்த 2 ஆண்டுகளிலே சுமார் 120 பிள்ளைகளை நாம் எதிர்பார்க்கின்றோம். இது ஹிதாயா பற்றியான ஒரு சுருக்கமான அறிமுகம்.